வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் முதலமைச்சரின் நெருங்கிய நண்பர் அதிரடி கைது. மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். யார் அந்த நபர் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, ஒய்எஸ் నేను ஜெகன் மோகன் ரெட்டியா நேனு அப்படின்னு பதவியேற்று கடந்த ஆட்சி காலத்துல ரொம்பவே வைரலாக பேசப்பட்ட ஒரு நபரை பற்றி தான் இந்த காணொளியில நம்ம பார்க்க போகிறோம். அவரின் பெயர்தான் ஜெகன்மோகன் ரெட்டி என்ற ஒரு பெயர். ஓகேங்களா? ஜெகன்மோகன் ரெட்டி கைது செய்யப்பட்டாரா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி கைது செய்யப்படலை. பட் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய சொத்துக்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட போகிறது. இந்தியாவிலேயே இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப ஹையஸ்ட் பணக்கார முதலமைச்சர் யார் தெரியுமா? இவர் மட்டும்தான் இந்தியாவிலேயே. அந்த அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எதுவுமே ஆட்சியில் இருக்கும்போது தெரியவே தெரியாது. ஏன்னா ஆட்சி அவங்க கையில் இருக்கு. ஓகேங்களா? ஆட்சி மாறிய பிறகு காட்சிகள் மாறும் என்ற ஒரு பழமொழி ஒன்று உண்டு. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நிச்சயமாக சிக்குவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து இருக்கிறது. இளம் வயது முதலமைச்சர், இந்தியாவிலேயே அப்பேற்பட்ட இளம் வயது முதலமைச்சர் 45 வயசுலேயே சிஎம் ஆயிட்டாரு. ஓகேங்களா? ஸோ 45 வயசுலேயே வந்து சிஎம் ஆனதனுடைய விளைவா என்னவென்னு தெரியல. 75 வயசு 70 வயசு இருக்கக்கூடிய எப்படி சொல்றது சந்திரபாபு நாயுடு எதிர்த்தார், சந்திரபாபு நாயுடு அழிந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் சொன்னாங்க. ஓகேங்களா? 2019-20 தேர்தலோடு முடிந்தது சந்திரபாபு நாயுடுவின் கதை. தெலுங்கு தேசம் பார்ட்டி அழிந்தது அப்படின்னு சொன்னாங்க. கட்சியை ஆக்டிவேட்டா ஆக்கி கிட்டத்தட்ட சட்டப்பேரவையில எதிர்கட்சியே இல்லாத நிலைமைக்கு உருவாக்கி வைத்ததை நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஜெகன்மோகன் ரெட்டியின் நிலைமை தமிழகத்தின் முதலமைச்சருக்கும் அடுத்து நடக்க போகுது. இதுக்கு எதுக்கு ஓவர் பில்டப்பு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கூக்குரல்கள் அப்படின்றது எழுந்து கொண்டிருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு வந்து டெஃபினெட்லி நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்னுடைய கணிப்பின் அடிப்படையில் பார்க்கும்போது நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வியூகிக்க முடிகிறது நண்பர்களே. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சரின் நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி விரைவில் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி ஜெகன்மோகன் ரெட்டி விரைவில் கைது செய்யப்பட்டார் என்றால் நிச்சயமாக பெருமளவு மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்திருக்கு. யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கு, எவரெல்லாம் சிறைக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.